டேய் மவனே, எங்க கிளம்புற காலங்காத்தாலேயே? ஆ, ஏதாவது வேலைகளா இருக்கோ? எப்பா, நான் நேற்று நைட்டு தானே சொன்னேன், மறந்துட்டியாளா? சந்தோஷ் வரல இன்னைக்கு ஊர்ல இருந்து. எவ்வளோ வருஷம் ஆச்சு அவனை பார்த்து. இன்னைக்கு தான் உனக்கு லீவு கிடைச்சிருக்கான். அதான் ஒரு வாரம் நம்ம கிராமத்துல இருந்துட்டு போலான்னு வரான்.
ஐ அண்ணா, என்னண்ணா சொல்ற? சந்தோஷ் வராரா?
ஆமாம்மா, நேற்று சொன்னா நீ தூங்கிட்டதுனால உன்கிட்ட சொல்லலை. அப்பாட்ட சொன்னா அப்பா மறந்துட்டா போல. நான் அவனை கூப்பிட தான் போறேன், கூப்பிட்டுட்டு வரேன். ஏ மவனே, அதெல்லாம் சரி, கூப்பிட்டுட்டு வரும்போது அந்த தெரு பக்கமா வராதியே. ஆ, நான் என்ன சொல்றேன்னு விளங்குதுல? ஆ சரிப்பா, நீங்க சொல்றது புரியுது. மீனா, காலையில நல்லா டிஃபன் கிஃபன் செஞ்சு வை, சரியா? அவன் வந்தோடனே பசிக்குதுன்னு சொல்லுவான்.
அண்ணா, இதை நீ சொல்லணுமா? சந்தோஷ்க்கு நான் சூப்பரா டிஃபன் செஞ்சு வைப்பேன் பாருங்க.
வலி இது தொடச்சிக்க. என்ன இவ்வளோ நேரம் ஆயிட்டு பஸ் லேட்டு போலயே, இன்னும் ஆளை காணோம். சரி, ஒரு ஃபோனை போட்டு பார்ப்போம். ஹலோ, டே மாப்பிள்ள, எங்க இருக்க? ஆ, கிட்ட வந்துட்டியோ? சரிடா, நான் கீழே நிற்கேன், பஸ் ஸ்டாண்ட் கிட்ட தான் நிற்கேன், வா வா.
டேய் மாப்பிள்ள, எப்படா இருக்கா? எவ்வளோ நாளாச்சுல உன்னை பார்த்து. என்னடா சைடு வாங்கிருச்சு போலயே.
<laughs> ஆமாண்டா, என்னடா பண்றது, அப்பாவுக்கும் அப்படிதானே. சரி வா போவோம். ஆ, நேரம் ஆயிட்டு, உனக்கு வேற பசிக்கல.
டேய் மாப்பிள்ள நில்லு, மீனா எப்படிலாம் இருக்கா?
நினச்சல நீ இன்னும் கேட்கலையேன்ட்டு. உங்க காதல் கதைக்கு ஒரு அளவு இல்லாம போச்சு. எங்க அப்பாவுக்கு தெரியாது பாத்துக்க. ஆ, நீ ஏதோ நீ நல்ல பையன்றதால நானும் எதுவும் சொல்லலை. அவன் நல்லா தான் இருக்கா, அவளும் உன் மேல உயிரா தான் இருக்கா. உனக்காக ஏதோ ஸ்பெஷலா செஞ்சுட்டு இருக்கலாம். சரி வா, சீக்கிரம் போவோம்.
நீ தான்டா என்னோட உயிர் நண்பன். சரி சீக்கிரம் போகணுன்ட்டு ஏன் சுத்துற ஊரை? இந்த குறுக்கு சந்து இருக்குல்ல, இது வழியா போலாம், சீக்கிரம் போயிடலாம்ல.
சீக்கிரம் போயிடலாம் தான், இப்போதைக்கு அந்த வழியா போவானம்ல, மத்ததெல்லாம் வீட்டுக்கு போயிட்டு பேசுவோம் வா.
அட ஏன் போகக்கூடாது? காரணத்தை சொல்லதான் வீட்டுக்கு போய் சொல்றேன்ட்டு சொல்லுலே.
நீ இந்த ஊரை விட்டு வெளியூர் போனாலே அதுக்கு அடுத்த மாசமே வந்து பார்த்தோன்னா பெரிய சம்பவம் நடந்து போச்சு. ஆ, நம்ம ஊர் மொத்தம் இருக்கு பத்தியா, அங்க ஒரு மரம் இருக்குல்ல, திடீர்னு அதுக்குள்ள ஒரு பெரிய கல் வந்துட்டுலே, எப்படி வந்ததுன்னு தெரியல. சரியா, அந்த கல்லுல உட்கார்ந்தவன் தொட்டவன் பார்த்தவன் எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா வாழ்க்கை வந்து நல்லாவே இல்லை, சின்ன சீரழிஞ்சு போயிட்டவ. அதை இப்ப நம்ம ஊர்ல எல்லாரும் சாபம் பிடிச்ச கல்லு, அதை பார்க்க கூடாது தொடக்கூடாதுன்னு போட்டு வச்சிருக்காங்க.
<laughs> என்னது சாப்பம் பிடிச்ச கல்லா? டேய் மச்சான், உன்னை கிண்டல் பண்றேன்னா நினைக்காது, இதெல்லாம் டூ மச்சா இல்லையாடா? கல்லுக்கு பிறகு சாபம் இருக்கும், இதெல்லாமாடா நம்பிட்டு இருக்கிற? நீ நல்லா படிச்சவன் தானே, ஆ? நீ இந்த ஊர்க்காரங்களுக்கு சொல்லி புரிய வைக்க வேண்டியதானே, அப்படிலாம் எதுவும் இல்லைன்ட்டு. சரி அப்படியே இருந்தாலுமே அதை பிடிச்சி வெளியே தூக்கி போட வேண்டியதானே, அதையே இங்கே வச்சிருக்கிய?
ஏ மாப்பிள்ள, நீ யோசிச்சதை இவங்க யோசிக்காம இருப்பாங்களா? அப்பயே எல்லாம் சொன்னாங்க, அதை அடிச்சு நொறுக்கி போடுங்க அப்படி இப்படின்ட்டு. தொட்டவன்லாம் வாழ்க்கை கெட்டு போச்சு, அப்புறம் எப்படி எல்லாம் தொடுவாங்க? அதனால யாருமே அது பக்கம் போறது இல்லடா. சரி வா, நீ வீட்டுக்கு போ. ஆ, நேரம் ஆயிட்டுல, காத்துட்டு இருப்பாங்க, பாப்போம். அப்புறம்ப்பா, அம்மா அப்பா எல்லாம் நல்லா இருக்காங்களா கேட்டான்னு சொல்லு, சரியா? ஆ, நீ ஒரு வாரம்னா ரெண்டு வாரம் இருந்துட்டு போக வேண்டியதானே, ஏன் லீவ் கொடுக்க மாட்டான்னு வருவோ?
ஆமாம் அங்கிள், லீவு தர மாட்டாங்க, ஏதோ ஒன் வீக் கொடுத்தாங்க. சரி அதான் உன்னை பார்த்துட்டு அப்படியே உங்களையும் பார்த்துட்டு ஒன் வீக் இங்கே இருந்துட்டு போகலான்னு வந்தேன்.
அப்புறம் அங்கிள், உங்ககிட்ட நான் ஒன்று கேட்கணுன்ட்டு இருந்தேன். வரும்போது இவன் ஒரு ப- சந்து வழியா நம்ம எப்பவும் வரும் பார்த்தீங்களா, குறுக்கா குறுக்கு சந்துக்குள்ள வரக்கூடாது அப்படின்ட்டு ஏதோ கல்லு கதையெல்லாம் சொல்றான். அதெல்லாம் நெசமா? ஏன் இப்படி எல்லாத்தையும் நம்பிட்டு இருக்காங்க இந்த ஊருக்காரங்க எல்லாம்?
இதை ஏன் கேட்குற தம்பி, அது இந்த ஊருக்கு பிடிச்ச ஒரு சாவக்கேடு. ஆ, நீ போன பத்தி அந்த ஊரை விட்டு அதுக்கு அடுத்த ஒரு மாசத்துல ரெண்டு மாசத்துல நடந்தது அவன் சொல்லியிருப்பானே. அதுக்கப்புறம் அந்த சந்து வழியா யாருமே போறதில்லப்பா. யார் போனாலும் அதை பார்க்கப்பாங்க, ஆனா அதுக்கு பக்கத்துல போய் தொட மாட்டாங்க. அந்த கல்லை தொட்டவெல்லாம் இன்னைக்கு படாத பாடுபடுறான் பாத்துக்க. அதனாலேயே அதை சாபக்கல்லுன்னு வச்சுட்டாங்க. நாளைக்கு இந்த ஊர் பஞ்சாயத்துலாம் வந்ததுன்னு வச்சுக்கேன், அதை ஒரு தண்டனையாவே வைக்கிறாங்க பாத்துங்க. யாராவது ஒரு பெரிய குத்தம் பண்ணிட்டானா அவனை கொண்டு போய் அந்த கல்லை தொட வச்சிடறாவ. ஹம், என்ன பண்றது? நீ அந்த பக்கம்லாம் போயிடாத. இந்த ஒரு வாரம் இருக்குல்ல, ஆஹ் அவன் அவன் கூட இருந்து கொஞ்சம் அங்க இங்கேயும் போ, அந்த பக்கம்லாம் போயிடாத, சரியா?
எப்பா கொஞ்சம் நிம்மதியா இருக்க விடுங்களேன். வந்தோடனே உங்க புராணத்தை ஆரம்பிச்சிட்டேலா. ஏ சாப்பிடு சந்தோஷ. ஆ
ஏன் ஆமாப்பா, நீங்க சாப்பிட்டுட்டுங்க. எனக்கு வயக்காட்டுல கொஞ்சம் வேலை இருக்கு, நான் போயிட்டு வரசா வரேன்.
ஏய் மீனா, உன்னை தான் தேடிட்டு இருந்தேன், கண்ணிலே பட மாட்டிருக்கே, எப்படி இருக்க?
ஏம்மா தங்கச்சி, நான் உன் கூட பிறந்த அண்ணம்மா. எனக்கு ஒரே ஒரு பீஸு, அவனுக்கு வந்து ஒரு முழு கோழியா? மனசாட்சி இல்லையா? இந்த அநியாயத்தை நான் எங்க போய் சொல்லுவேன்? இப்பவே இப்படி பண்றியே, நாளைக்கு கல்யாணம்லாம் ஆச்சுன்னா என்ன வீட்டுக்குள்ளேயே விட மாட்டே போலயே.
ம் போதும் போதும். தினைக்கும் தானே நீ தின்ற இங்க இருந்துட்டு. அவன் என்னைக்காவது ஒரு நாள் தானே வாரான். முதல்ல உன் கண்ணை பிடிங்கி அவனுக்கு சுத்தி போடணும். நீ சாப்பிடு சந்தோஷம்.
டேய் சந்தோஷ், ஏன்டா தேவையில்லாம வாங்கி கட்டிக்கிற? சரி அதை விடு. அங்கிள் ஒன்று சொன்னாரு, அந்த கல்லை தொட்டு கஷ்டத்தை அனுபவிக்கிற சில ஃபேமிலிஸ், அதில் யாராவது ஒரு பேர் உனக்கு தெரியுமா?
ஏன் இப்ப தெரிஞ்ச புலன் விசாரணை ஆரம்பிக்க போறியா?
டேய் சொல்கிற மாப்பிள்ள.
நம்ம முனியாண்டி அண்ணன் எப்படி இருந்த மனுஷன் தெரியுமா? நோய் வாய்ப்பட்டு இப்ப பாரு, ஆளு அடையாளமே தெரியாம எலும்பு குச்சியா கிடக்காரு.
ம் சரிடா, சாப்பிட்டு நான் அப்படியே ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வரேன், சரியா?
இப்ப பாரு, மறுபடியும் சொல்றேன், எங்க வேணா போ, அந்த சந்து பக்கம் மட்டும் போயிடாத. அப்ப எங்க அப்பா என்ன, அவ்வளவுதான், பாத்துக்க.
ஓஹோ, இதுதான் அந்த கல்லா? என்னடா நார்மலா இருக்கிற ஒரு ஒரு பாறாங்கல் தானடா, இதுக்கு ஒரு கதையை கிளப்பி விட்டு ஊர் மக்களெல்லாம் ஏமாத்தி வச்சிருக்கீங்களே.
ஏய் யாரு இந்த பையன்? ஐயோ ஊருக்கு புதுசா இருக்கானே. இவன் பாட்டு அந்த சாப பிடிச்ச கல்லுக்கிட்ட நின்று பேசிட்டு இருக்கான். ஏதாவது ஆயிர போகுது. டே தம்பி.
ஹலோ ஆண்டி, நீங்களா? எப்படி இருக்கீங்க? என்ன ஞாபகம் இருக்கா? நான் யாருன்னு தெரியுதா?
என்னப்பா ஞாபகம் இருக்கான்னு கேக்குற? அப்ப என்ன உனக்கு ஆல்ரெடி தெரியுமா? யாரு நீ? உன் பார்த்த மூஞ்ச பார்த்தா பழக்கப்பட்ட மூஞ்சி மாதிரி தெரியலையே.
ஐயோ ஆண்டி, நான் தான் சந்தோஷ், ஊர்ல இருந்து வந்திருக்கேன் இன்னைக்கு தான்.
ஏய் சந்தோஷ் தம்பியா, எப்படி இருக்கப்பா? நல்லா இருக்கியா? வீட்டில் அப்பா அம்மாலாம் நல்லா இருக்காங்களா?
எல்லாம் நல்லா இருக்காங்க ஆண்டி. எனக்கு ஒரு விஷயம் மட்டும் சொல்லுங்க, இங்க முனியாண்டி அண்ணன் வீடு எங்க இருக்கு?
ஆ அவர் வீடா? இப்படியே போனா அஞ்சாவது வீடுப்பா. பார்த்து போ. என்ன அஹ் உள்ள போகும்போது கர்ச்சீஃப் இருந்தா மூக்க முடிக்க. பாவம், இந்த கல்லை தொட்டதுக்கு அப்புறம் தான் நோய் வாய் வந்து கீழே விழுந்துட்டாரு. சரி, அப்ப அப்பா அம்மா கேட்டான்னு சொல்லு, நான் வாரேன்.
அண்ணா முனியாண்டி அண்ணா, அண்ணே. இப்ப யாருப்பா அது? யாரு வந்திருக்குது? அண்ணே நான் தானே சந்தோஷ், ஊர்ல இருந்து இன்னைக்கு தான் வந்தேன். ஆஹ் உங்க நிலைமைய பத்தி சொன்னாவ, அதான் ஒரு எட்டு பார்த்துட்டு போலான்னு வந்தேனே. இப்ப எப்படிண்ணே இருக்கு உடம்பு, பரவாயில்லையா? அது ஏன்பா கேட்க, இப்ப ஏதோ பரவாயில்ல. ஆஹ் என்னைக்கு அந்த சாபம் பிடிச்ச கல்ல தொட்டான்னு பாத்துக்க, அன்னைக்கு விழுந்ததுப்பா இந்த உடம்பு. முடியல. ஒன்னு இந்த ஊர்க்காரனும் இங்க வர விட்டுற கூட மாட்டானுங்களே. எப்படி வந்த? போயிருமா இங்க இருந்து? நீ வந்து எனக்கு நல்லா விசாரிச்ச வரையும் ரொம்ப சந்தோஷம். என்ன ஏன்னு நீ ஏன் இப்படி பேச? ஆ? நீ இவங்க சொல்ற மாதிரி இந்த மூட நம்பிக்கையெல்லாம் நம்பிட்டு இருக்கியோ? அது ஒரு கல்லுனே, அவ்வளவுதானே. இதெல்லாம் உனக்கும் தெரியும், ஏன் இப்படி பண்றேன்னு தெரியல. ஆமா, நீ இதை பத்தி டாக்டர் கிட்ட காமிச்சியா? அட தம்பி ஏன்பா இந்த ஊருக்காரனு அந்த கல்லை தொட்டு ஒரு மூணாவது நாள் எனக்கு உடம்பு சரியில்லை பாத்துக்க, ஹாஸ்பிட்டலுக்கு போகணும்னு சொன்னேன். என்ன இந்த ஊரை விட்டு வெளியே தாண்ட விட மாட்டானுவ. ஆ எனக்கு அந்த கல்லை தொட்டதாலதான் இப்படி ஆச்சுன்ட்டானுவ. அப்புறம் இந்த மூலிகை மருந்து தின்னுட்டு நான் இங்க படுத்து கிடக்கேன்பா. நான் என்ன பண்ணுத சொல்லு? என்ன வெளியவே விட மாட்டானுங்க, சாகவும் விட மாட்டானுங்க. ஏன்னா இந்த ஊர்க்காரன் இருக்கானுங்க பாத்தீங்களா, ஒருத்தனுக்கும் மண்டையில மூளைன்றது இல்லைண்ணே. ஏன் நண்பனும் அந்த வகையில தான் இருக்கான். நானும் வந்ததுல இருந்து பாக்கேன், என்ன பண்ணுத இவங்க. இருண்ணே, நான் ஹாஸ்பிட்டலுக்கு டாக்டருக்கு எனக்கு தெரிஞ்ச டாக்டர் ஒருத்தர் இருக்காரு, ரெண்டு ஊர் தள்ளி. நான் அவருக்கு கால் பண்ணி இப்போ உடனே வர வைக்கேன். என்ன இன்னைக்கு ஒரு முடிவு கட்டாம நான் ஊருக்கு போறதா இல்லை. ஹலோ டாக்டர், நான் தான் சந்தோஷ் பேசுறேன். ஆ நல்லா இருக்கேன் டாக்டர். இங்க நம்ம ஊருக்கு தான் வந்திருக்கேன். ஆ செம்புலிங்கம், அதானே செம்புலிங்கபுரனே. ஆ கொஞ்சம் வெரசா வரீங்களா? ஒரு ஆளுக்கு வந்து உடம்பு சரியில்லை பார்த்துங்க. எனக்கு மாமா முறம் தான் வேணும். கொஞ்சம் சீக்கிரம் வரையெல்லாம் அவருக்கு கொஞ்சம் ட்ரீட்மெண்ட் பார்க்கணும். என்ன நீ ஒன்றும் பயப்படாத, டாக்டர் கிளம்பிட்டாரு, நான் வந்துட்டு இருக்காரு. சரியா? இன்னைக்கு இந்த விஷயத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சிருவோம், நீ ஒன்றும் பயப்படாதனே.
எப்பா சந்தோஷ் தம்பி, நான் அவ்வளவு சொல்லியிருக்கேன், படிச்சு படிச்சு என் பேச்சுக்கு மறுவாதை இல்லை, அப்படிதானே?
ஹலோ அங்கிள், என்ன சொல்றீங்க? உங்க பேச்சு எப்படிங்க நான் மதிக்காம இருந்தேன்? நீங்க எனக்கு அப்பா மாதிரி.
ஏன் பேச்செல்லாம் நல்லா தான் பேச. உங்ககிட்ட என்ன சொன்னேன்? எக்காரணத்துக்கு கொண்டு அந்த கல்லு இருக்க திசை பக்கம் போகாதுன்னு சொன்னல. இனி காலம்பரம் அந்த கல்லுகிட்ட போயிருக்க. நம்ம மாலதி பார்த்துட்டு உங்ககிட்ட சொல்லியிருக்க. அப்பவும் நீ விசாரிச்சு இவன் வீட்டு அட்ரஸ் கேட்டு இங்க வந்திருக்க. ஏன் ஊருக்குள்ள குழப்பம் உண்டாக்கணும்னே வந்திருக்கியோ? நீ இன்னைக்கு நைட்டு ஊரை பார்த்து கிளம்புமா.
Hello Santhosh, how are you?
ஆ டாக்டர் வாங்க. நான் நல்லா இருக்கேன் டாக்டர். பேஷண்ட் இவர் தான், கொஞ்சம் என்னன்னு பாருங்களேன்.
நான் இவ்வளவு சொல்லியும் நீ வெளியூர்ல இருந்து டாக்டரே வர சொல்லியிருக்க. என்ன நீ இன்னைக்கு ஒரு முடிவு கட்டாம நான் இங்க இருந்து போக மாட்டேன்.
<laughs> அங்கிள் நானும் அதுக்கு தான் வந்திருக்கேன். நீங்க மூட நம்பிக்கையை நம்பிட்டு இருக்கிறீங்க பார்த்தீங்களா? கல்லை பார்த்தா சாபம் வரும், தா கல்லை தொட்டா நோய் வரும்ன்ட்டு. அது எல்லாத்துக்கும் இன்னைக்கு நான் ஃபுல் ஸ்டாப் வைக்காம போக மாட்டேன். டாக்டர் ப்ளீஸ் நீங்க கண்டினியூ பண்ணுங்க. ஆ சந்தோஷ், ஆல்ரெடி செக் பண்ணிட்டேன்ப்பா. இவர் பாடிக்கு ஒன்றுமே இல்லை. பல்ஸ், டெம்பரேச்சர் எல்லாமே நார்மலாக தான் இருக்கு. இவர் வந்து ஃபுட்டு சரியாக இன்டேக் பண்ணுறதில்ல, தண்ணி ப்ராப்பராக எடுக்கிறதில்ல, பாடி டீஹைட்ரேட்டாக இருக்கு, ஹீட் பாடியாக இருக்கு. அதுக்குண்டான ஃபுட் எடுக்கணும், வேற ஒன்றுமே கிடையாது. இவருக்கு வந்து ஒரு ரெண்டு நாள் இவர் வந்து கூட உட்காந்து நல்லா சாப்பாடு கொடுத்தா அவர் வாழ்ந்து இருந்து நடமாட ஆரம்பிச்சிருவார்ப்பா. இவர் தான் இந்த ஊர் பெரியவரா? ஐயா, முதல்ல இந்த ஊருக்கு வந்து டாக்டரையும் போலீஸையும் உள்ள அலோவ் பண்ணுங்க. அப்போதான் நல்லது கெட்டதுக்கெல்லாம் எங்களால் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ண முடியும். நீங்களா ஒரு விஷயத்தை வந்து தீர்மானிக்க முடியாது, தீர்மானிக்கவும் கூடாது. புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி நிறைய பேர் உங்க ஊர்ல வந்து நோய்வாய்ப்பட்டு கிடக்குறாங்க. எங்ககிட்ட சொன்னீங்கன்னா நாங்கள் ஒரு நாள் வந்து கேம்ப் வைக்கிறோம். தயவு செஞ்சு எல்லாரும் வந்து செக் பண்ணுங்க. உங்க மூட நம்பிக்கையை தூக்கி குப்பையில போடுங்க. சந்தோஷ், நான் வரேன். இன்னும் ஏன் அங்கிள் மூஞ்சி அப்படி வச்சிருக்கீங்க? கவலைப்படாதீங்க, நான் இன்னைக்கு நைட்டு இந்த ஊருக்கு கிளம்பிடுவேன். இதோ முனியாண்டி அண்ணனுக்கு தெரிஞ்சிருச்சுல விஷயம், இந்த மாதிரி மூட நம்பிக்கையெல்லாம் நம்பக்கூடாது, ஒரு உடம்புக்கு உண்மையாலே என்னன்ட்டு. அது போதும் எனக்கு. இவர் மூலியமா நிறைய பேருக்கு தெரிய வரும். முதல்ல நீங்க புரிஞ்சுக்குங்க, ஒரு விஷயத்துக்கு வந்து நம்மளுக்கு சொல்யூஷன் வேணும்னா அதுக்குண்டான பாதையை நோக்கி நடக்க ஆரம்பிக்கணும். அதை விட்டுட்டு ஒரே இடத்துல உட்காந்துக்கிட்டு அதுக்கு உண்டான சொல்யூஷன் கிடைக்கணும் அப்படின்னா கண்டிப்பா கிடைக்காது அங்கிள். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ஊர்ல இருக்கவங்க எல்லாத்துக்கும் நீங்க இந்த விஷயத்த சொல்லிருங்க. அந்த கல்லை அகற்ற வழியை நானே பார்க்கறேன். வரேன் அங்கிள். டியர் வியூவர்ஸ், இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கதை சொல்ல ஒரு கருத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு விஷயத்தை கண்மூடித்தனமா நம்பக்கூடாது. அதுக்கு பின்னாடி இருக்கிற அறிவியலையும் உண்மையையும் கண்டிப்பா நம்ம ஆராய்ஞ்சு பார்க்கணும். கதை பிடிச்சிருந்தா மறக்காம லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களை அடுத்த சூப்பரான ஸ்டோரியில மீட் பண்றேன். பாய்.